அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறா பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு பரிந்துரை செய்த ஒரு சூறா, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா. இந்த சூறாவை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதனுடைய சிறப்புகளையும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைச்சி அல்லாஹ்வுடைய காவல் நமக்கு என்றைக்கும் இருக்கும். நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய இடைஞ்சலாக அது தவறுதலாக போகிறது எல்லாமே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் தான். அதிலிருந்து நம்ம பாதுகாக்கப்பட்டு அல்லாஹுடைய காவல் நமக்கு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயல் வெற்றியை கொண்டு தான் போய் நிற்கும். ஏன்னா அல்லாஹுடைய காவல் இருக்குது. ஷைத்தானுடைய தீங்கு அல்லாஹ் தஆலா தடுக்கிறாங்கும் போது வேறு எதுவுமே தேவையில்லையே. கண்டிப்பாக நல்ல விதமான ஹலாலான முறையாக இருந்தால் அல்லாஹ் தடுக்கப்பட்ட செயல்கள் இல்லாமல் அல்லாஹுவால் ஏற்கப்பட்ட செயல்களை நம்ம செஞ்சு முன்னேறும் போது அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த சூறாவை அவங்களும் ஓதியிருக்காங்க. 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதுனீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி தருவான். உங்களுக்கு பண பிரச்சனைங்கிறதே ஒன்று இருக்காது. உங்ககிட்ட எப்பவுமே கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் உங்கள் கையில் நின்றுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு நல்ல விதமாக சம்பளத்தை ஈட்டி கொடுப்பான்ல. அதே மாதிரி சொந்த தொழில் அப்படி ஏதாச்சும் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதில் நல்ல விதமான லாபத்தை ஏற்படுத்தி தருவோம். அதாவது உங்களுடைய வருமானத்தில் பரக்கத்தை பொழிவான் இன்ஷா அல்லாஹ். எப்போவுமே சரி வளமையாக இந்த சூறாவை ஆக்கிக்கோங்க உங்கள் வாழ்க்கையில். ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறாவில் ஒன்று இந்த சூறா. 93வது சூறாவாக இடம்பெற்றிருக்க சூரத்துல் லுஹா. 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். அது எப்படி அப்படின்னா 2 நேரங்களில் சூரத்துல் லுஹாவை லுஹா தொழுகைக்கு பின்னாடி 7 முறை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் முறையிடுங்க. அதே மாதிரி மஹரிபுக்கு பின்னாடி 11 முறை ஓதுங்க. ஓதுற நேரம் யாரிடமும் பேசாமல் முழு கான்சன்ட்ரேஷன் உங்களுடைய நியத்தில், எதுக்காக ஓதுறீங்களோ அந்த நியத்தோட அந்த கான்சன்ட்ரேஷனோட ஓதுங்க. இப்படி 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. உங்களால் 2 நேரமும், அதாவது லுஹா தொழுகைக்கு பின்னாடியும் சரி, இல்லை மஹரிப் தொழுகைக்கு பின்னாடி 2 நேரமுமே உங்களால் ஓத முடிஞ்சிச்சுன்னா 2 நேரமும் நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு தடவை 7 முறை, ஒரு தடவை 11 முறைங்கிறது அதிகபட்சம் 10 நிமிஷத்துக்கு கூட ஆகாது. அதனால் ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறா தான் இது. நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இல்லை எனக்கு ஒரு நேரம் தான் ஓத முடியுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ஒரு நேரமாச்சும் நீங்கள் ஒதுக்கி ஓதுங்க. ஆனால் ஓதிருங்க ஒரு நாளைக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிரமங்களை நீக்கி உங்கள் செயலில் வந்து நிறைய பேர் பொறாமை உள்ளவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க நம்மளை சுற்றி. நம்ம முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட நல்லா சிரித்து பேசினாலும் சரி, மனசளவில் அவங்களுக்கு அது ஒரு மாதிரி கரும்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி உள்ள பொறாமைக்காரர்களிடந்தும் நமக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். லுஹா தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப உகந்த தொழுகை, வறுமையை போக்கக்கூடிய தொழுகை வந்து லுஹா தொழுகை. அதை நம்ம எப்போவுமே வளமையாக ஆக்கிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கக்கூடியது.
அதே மாதிரி மஹரிப் தொழுகையிலும் உகந்த நேரம். நம்ம இந்த ரெண்டு நேரமும் அல்லாஹுக்கு உகந்த நேரத்தில் நம்ம ஓதி முறையிடுறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் எந்த ஒரு ஆசையோடு நீங்கள் இதை ஓதுறீங்களோ அந்த ஆசையை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு கையில் பணம் நிற்கிற மாதிரியான வருமானத்தை அதிகப்படுத்தி தருவோம், அதில் பரக்கத்தை நிறைஞ்சு தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. ஏன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சஹாபாக்களுக்கு பரிந்துரை செய்த ஒரு சூரா. 93வது சூறாவாக இடம்பெற்றிருக்கு. முற்பகல் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக. அல்லாஹ் வந்து உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை. அதே மாதிரி இம்மையை கட்டி மறுமை மேலானது, எப்பவுமே அல்லாஹ் நிரந்தரம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூறா. இதில் இந்த சூறா ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன், இதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை வேணால் பாருங்கள். இதில் அல்லாஹ் தாலா நல்ல ஒரு வாழ்க்கையை வளமையை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா இது. அந்த சூறாவை வளமையாக ஆக்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வளமையாகவே ஓத ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.